ரோட்டு கடைங்களில் கிடைக்கிற பால் கடம்பு ரொம்ப ஈஸியாக இன்ஸ்டண்ட்டாக வீட்டிலே செய்யலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். வாயில் வச்ச உடனே கரைஞ்சிடும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது செய்யறதுக்காக சைனா கிராஸ் கொஞ்சமாக எடுத்திருக்கேன். ரெண்டு மில்க் பவுடர் பேக்கெட் பத்து ரூபா பேக்கெட் எடுத்திருக்கேன். ஒரு கால் லிட்டர் திக்கான பால் தண்ணி சேர்க்காம காய்ச்சி ஆற வச்சுருக்கேன். தேவைக்கு சுகர், அவ்வளோதான். பாருங்கள், இப்போ ஃபஸ்ட்டு வந்து இந்த சைனா கிராஸில் கொஞ்சமாக தண்ணி போட்டு கொஞ்சமாக அலசிட்டு வடித்து எடுத்துக்கோங்க. ஊற போடாதீங்க. போட்ட உடனே தண்ணி வடித்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இது தண்ணி வடித்து எடுத்து வச்சாச்சு. இப்போ செய்கிறது பார்க்கலாம். அடுப்பு பற்ற வச்சுட்டு பாத்திரம் வச்சுட்டேன். முக்கால் டம்ளருக்கும் கொஞ்சம் குறைவாக தண்ணி போட்டுக்கோங்க. இந்த சைனா கிராஸ் கரையிறதுக்காக மட்டும்தான் நம்ம தண்ணி போடுறோம். பாருங்கள், இது கொஞ்சம் கொதிச்சுட்டு இருக்கட்டும். அது வரைக்கும் நம்ம மில்க் பவுடரை வந்து இந்த கப்பில் வந்து நான் கட் பண்ணி போட்டு கொஞ்சமாக தண்ணி போட்டு கட்டி இல்லாமல் நல்லா ஸ்பூன்லேயே கரைச்சி வச்சுக்கோங்க. டைரெக்டாக அப்படியே போட்டிங்கன்னா கட்டியாக வரும். அதனால் கொஞ்சம் கரைச்சி வச்சுக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி போட்டு கரைச்சிக்கோங்க, அதிக தண்ணி போட வேணாம். பாருங்கள், நல்லா கரைச்சி வச்சுட்டு இப்போ இப்போ பாருங்கள், சைனா கிராஸ் வந்து நல்லா கரைஞ்சிடுச்சு இந்த தண்ணியில். இப்போ திக்கான பால் வந்து ஒரு கால் லிட்டர் அளவுக்கு நான் போட்டுக்கிறேன். பாருங்கள், தண்ணியே சேர்க்கலை நான், அப்படியே டைரெக்டாக போட்டுக்கிறேன். கால் லிட்டர் அளவுக்கு போடுங்க போதும். கொஞ்சமாக வந்து ஏலக்காய் தட்டி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். உங்களுக்கு ஏலக்காய் வேண்டாம், பாலோட ஸ்மெல்லே இருக்கணும்னா ஏலக்காய் போடாதீங்க, ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சமாக ஏலக்காய் போட்டிருக்கேன். அது கொஞ்சம் கொதிக்கும் போது அந்த தோலெல்லாம் எடுத்துடுவேன். பாருங்கள், இப்போ மில்க் பவுடர் வந்து நல்லா தண்ணியில் கரைச்சிட்டு ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா கொதித்து நல்லா பால் நல்லா திக்காகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டே இருங்க. அடி பிடிக்காத மாதிரி நல்லா கலந்து விட்டே இருங்க. பாருங்கள், ஓரளவுக்கு பால் திக்காயிடுச்சு. இப்போ நம்ம தேவைக்கு சுகர் போட்டுக்கோங்க. அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு சுகர் போட்டுக்கோங்க. இதை நல்லா கலந்து விடுங்க. சுகர் போட்டோடனே கொஞ்சம் தண்ணியாக மாறும். அதுக்கப்புறம் நம்ம கொதிக்க வைக்க வைக்க நல்லா கெட்டியாயிடும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாயிடுச்சு. பாருங்கள், இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் நல்லா சுண்ட வைக்கலாம். இந்த அளவுக்கு வந்திருக்கு. இப்போ வந்து நான் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் இந்த மாதிரி தட்டத்தில் போட்டுக்கிறேன். இதை நல்லா ஆற வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் ரெண்டு மணி நேரம் வச்சுடுங்க. ஃப்ரீசரில் வைக்காதீங்க. ஃப்ரிட்ஜில் ரெண்டு மணி நேரம் நல்லா செட் பண்ண வச்சுடுங்க. நல்லாவே கெட்டியாயிடும். பாருங்கள், இப்போ வந்து நான் நான் நமக்கு தேவையான வடிவத்தில் கட் பண்ணிக்கலாம். நான் இந்த ஷேப்பில் கட் பண்ணுறேன். உங்கள்கிட்ட மோல்டு இருந்தால் கூட நீங்கள் அதில் கூட போட்டு செட் பண்ணலாம். பாருங்கள், இந்த மாதிரி இப்போ பாருங்கள், நான் பிச்சு காமிக்கிறேன். ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். நம்ம ரோட்டு கடைங்களில் எக்ஸிபிஷன்லலாம் வாங்கி சாப்பிடுவோம் இல்லையா பால் கடம்பு, அதே டேஸ்ட்டில் இருக்கும். ரொம்ப ரொம்ப இன்ஸ்டண்ட்டாக சூப்பராக இது ரொம்ப ஈஸியாக கம்மி செலவில் செய்யலாம். நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும்.